நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ஆங்கிலேயர் ஆட்சி காலம் மிகவும் பிரசித்தி பெற்ற குதிரை பந்தயம் நடத்தி வந்த மெட்ராஸ் ரேஸ் கிளப் அரசிற்கு செலுத்த வேண்டிய எட்நூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாயை செலுத்தாததால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி உதகை வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் வருவாய்த்துறையினர் ஐம்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை மீட்டு அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் கோடை காலமான ஏப்ரல், மே மாதங்களில் மெட்ராஸ் ரேஸ் கிளப் மூலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் மிகவும் பிரசித்தி பெற்று குதிரை பந்தயம் நடைபெறும். உதகையில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான இடத்தை மெட்ராஸ் ரேஸ் கிளப் குத்தகைக்கு எடுத்து இங்கு குதிரை பந்தயம் நடத்தி வருகின்றனர். இங்கு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் நாட்டில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து குதிரைகள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகள் நடைபெறும். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மெட்ராஸ் ரேஸ் கிளப் மூலம் அரசிற்கு செலுத்த வேண்டிய தொகையான எட்நூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் அரசிற்கு செலுத்தாமல் இருந்ததன் அடிப்படையில் இது சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து இவ்வழக்கானது அரசிற்கு சாதகமாக தீர்ப்பு கிடைத்த நிலையில் மெட்ராஸ் ரேஸ் கிளப் எட்நூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலுத்தாததால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ் தலைமையில் வருவாய்த்துறையினர் ஐம்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு ஏக்கர் நிலத்தை மீட்டு அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர்.
ஓகேங்களா?